வணக்கம். சரும பிரச்சனைகளை குணமாக்கும் ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலில் நம் உடல் நலத்திற்கு நன்மை தரக்கூடிய நார்ச்சத்துக்கள், இரும்பு சத்து மற்றும் தாது சத்து போன்றவை அதிகமாக நிறைந்துள்ளது. தினமும் ஆலிவ் ஆயிலை இரண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்க்கு பதிலாக சாப்பிட்டு வரலாம் அல்லது உணவு சமைக்கவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். தினமும் ஆலிவ் ஆயிலை உணவில் சேர்த்து கொண்டால் அதில் உள்ள கலோரியின் அளவை அதிகரிக்காமல் தடுத்து இதய நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் சோரியாசிஸ், முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. தலையில் பொடுகு தொல்லைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைக்கவும் சருமம் மற்றும் கூந்தல் தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்ய ஆலிவ் ஆயில் உதவுகிறது. ஆலிவ் எண்ணெயில் உள்ள நல்ல கொழுப்பு அமிலங்கள் இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. சர்க்கரை நோய், வலியுடன் கூடிய மூட்டு வீக்கம், இதய நோய், வயதானவர்களுக்கு ஏற்படும் ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகளுக்கு ஆலிவ் ஆயில் சிறந்த மருந்தாக இருக்கிறது. ஆலிவ் ஆயிலில் சருமத்தின் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின் இ மற்றும் ஏ ஏராளமாக உள்ளது. தினமும் இரவில் படுக்க போகும்போது ஆலிவ் ஆயில் கொண்டு முகத்தை மசாஜ் செய்து வந்தால் பாதிக்கப்பட்ட சரும செல்கள் புதுப்பிக்கப்பட்டு முகம் புத்துணர்ச்சியுடன் அழகாக இருக்கும். முகத்தில் ஏதேனும் தழும்புகள் இருந்தால் அதனை போக்க வேண்டுமானால் தினமும் இரவில் ஆலிவ் ஆயிலை கொண்டு மசாஜ் செய்ய வேண்டும். இதனால் அவ்விடத்தில் புதிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு சருமம் மென்மையாக இருக்கும். நாளடைவில் தழும்புகள் மறைந்துவிடும். பலருக்கு வறட்சியான சருமம் இருந்தால் அவர்கள் ஆலிவ் ஆயிலை கொண்டு தினமும் இரவில் முகத்தை மசாஜ் செய்யலாம். தினமும் செய்வதன் மூலமாக சருமம் வறட்சி ஏற்படுவதை தடுக்கலாம். பொதுவாக தினமும் மசாஜ் செய்து வந்தால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதிலும் தினமும் இரவில் படுக்க போகும் முன்பாக ஆலிவ் ஆயில் கொண்டு முகத்தை மசாஜ் செய்து வந்தால் முகத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து அழகான முகத்தை பெறலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.